ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம்னா, இது நியூ இயர் அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி மதியம் ஒரு 12 மணிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த பொழுது எங்களுக்கு எப்படி போச்சு, எங்கெங்கே போயிட்டு வந்திருந்தோம், என்ன வாங்கிட்டு வந்தோங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ வந்து பிடிக்கும். அன்றைக்கி மதியமாக தான் நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். பாபா கோயிலுக்கு 12 மணி ஆரத்திக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையிலே வந்து நாங்கள் கோயில் போகாமல் மதியமாக தான் வந்து பாபா கோயிலுக்கு வந்திருந்தோம். நாங்கள் வரவும் ஆரத்தி கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணவும் வந்து கரெக்டாக இருந்ததும். ஆரத்தியெல்லாம் முடிச்சுட்டு பாபாவை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீட்டுக்கு வந்தோம். நாங்கள் முன்னாடியே வந்து பிளான் பண்ணியாச்சு, நியூ இயர் அன்றைக்கி மதியம் லஞ்சு வந்து வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து 12 மணிக்கிட்ட தான் வந்து நேராக கோயிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா ஹோட்டல் போகலான்னு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் கோயிலுக்கெலாம் போய்ட்டு ரிட்டர்ன் வரும்போது வந்து நியூ இயர் அன்றைக்கி புதுசாக பிரியாணி கடை, அதாவது இந்த தள்ளுவண்டியில் புதுசாக அன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. சதனப்பா வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் போகிறதுட்டு இன்றைக்கி புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க, பிரியாணி நல்லாயிருக்கும். அது இல்லாமல் கேஜி கணக்கு தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு கிலோ வந்து 149 சொல்லிட்டு எப்படி இருக்குன்னு வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சரின்ட்டு நாங்கள் ஹோட்டல் போகாமல் ஒரு 2 பிரியாணியும் அதுக்கப்புறம் தனியாக குஸ்கா வந்து வாங்கிட்டு வந்துருந்தோம், 65. இதெல்லாம் வந்து அன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து கிச்சனுக்கு மதியம் லஞ்சு செய்கிறதுக்கு வந்து லீவ் விட்டாச்சு. காலையில் வந்து இட்லி தான் வந்து பண்ணியிருந்தேன். இனிமேல் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்குமே கிச்சன்லேருந்து ரொம்ப வேலையே இல்லாத மாரி இருந்தது. எனக்கு என்னமோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ வந்து வாங்கியிருந்தோம். அதில் வந்து சிக்கன் பீஸு எக்கெல்லாம் வந்து இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ரைஸ் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தனியாக வந்து வேறு கடையில் வந்து குஸ்கா வேறு வாங்கிட்டு வந்துட்டோம். சாதனாப்புக்காக தான் குஸ்கா வாங்கியிருந்தோம். இருந்தாலும் அந்த பிரியாணியில் வந்து பீஸ் எடுத்துக்காமல் சாதம் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டாங்க. சாதனாப்பா அப்போவே சொன்னாங்க, 2 கிலோ தாராளமாக சாப்பிட்லாம், பார்த்துட்டு வாங்கிக்கலாம். நான் தான் வந்து கேட்கல. ஏன்னா பசங்க பிரியாணி எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. 2 பிரியாணி எப்படிங்க பத்தும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா வேறு வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் அந்த ஒரு பாக்கெட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, தெரியாமல் வேஸ்ட்டாக எக்ஸ்ட்ரா செலவு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு பாக்கெட்டே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரியாணி இருந்தது. தாராளமாக 2 பேர் வந்து சாப்பிடலாம் மாட்டுக்கு அந்தளவுக்கு இருந்தது. 2 பிரியாணி பிரித்தா 4 பேரும் ஷேர் பண்ணிவிட்டு அந்த குஸ்கா மட்டும் எடுத்து நைட்டு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டோம். புதுசாக கடை ஓப்பன் பண்ணியிருந்ததுனால உண்மையிலே அன்றைக்கி பிரியாணி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சோங்க. எழுந்துச்சி ஈவினிங் போல் வந்து வெளியில் கிளம்பியாச்சு. வெற்றிக்குடிக்கு நாளைக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆகுறதுங்கனால சரி அவனுக்கு வந்து ஹேர் கட் பண்ணிட்டு வரலாம். அப்படியே வந்து மாதம் பிறந்துருச்சு. மளிகை பொருட்களும் கொஞ்சம் முக்கியமானதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அப்படியே வந்து நேராக ஃபஸ்ட்டு மளிகை கடைக்கு போயிட்டு லிஸ்ட்டை கொடுத்துட்டு வெற்றிக்குட்டிக்கு ஹேர் கட் பண்ணிவிட்டு அப்புறம் போய் லிஸ்ட்டை வாங்கிட்டு தான் நேராக வீட்டுக்கு வந்தோம்.
2-3 சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, மந்த்லி மளிகை பொருட்கள் வந்து எவ்வளோக்கு வாங்குறீங்க, அது தனியாக ஒரு வீடியோ வந்து போடுங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட் மந்த்தே வந்து கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் அப்புறம் இன்னொரு சிஸ்டர் இப்போ ரீசெண்டாக வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் என்ன டீ தூள் வந்து யூஸ் பண்ணுறீங்க, என்ன அரிசி வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. இது எல்லாமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த தடவை வந்து மளிகை பொருள் வந்து மாதத்துக்கு தேவையானது மொத்தமாக வந்து வாங்கலை, கொஞ்சமாக தான் வந்து வாங்கியிருக்கிறோம். ஏன்னா லாஸ்ட் மந்த்து வாங்கினதே கொஞ்சம் வந்து இருக்குது. அதனால் அது என்னென்ன இருக்குதுன்னு வந்து பார்த்துட்டு இப்போ அவசியமாக அந்த ஒரு 10-15 நாளைக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் இப்போ நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் இப்படி தாங்க இருக்கும். ஒரு மாதம் தேவையானது எல்லாமே ஃபஸ்ட்டே வந்து வாங்கிடுவேன். சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு 2 தடவை இல்லை 3 தடவை வாங்குற மாதிரி இருக்கும். பார்த்துட்டு தான் வந்து வாங்குவேன். ஒவ்வொரு மாதமும் மாறி மாறி தான் வந்து இருக்கும். நான் மொத்தமாக வாங்குற அன்றைக்கி கண்டிப்பாக அதை நான் வீடியோ வந்து போடுறேன். இன்றைக்கி என்னென்ன வாங்கிட்டு வந்தேங்கிறத நான் இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் அது வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்ததுமே சாதனாட்ட லிஸ்ட்டு கொடுத்து அதில் வாங்கினது எல்லாமே அந்த லிஸ்ட்டில் இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்து அவளை செக் பண்ண சொல்லிட்டேன். இந்தமாரி சின்ன சின்ன விஷயங்களை பசங்கள்கிட்ட சொல்லி நம்ம பண்ணும்போது அவங்களுக்கும் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. என்னென்ன பொருள் வந்து இருக்குது, அது என்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் சாதனா வந்து பார்க்க சொல்லுவேன். அவளும் வந்து பார்ப்பான். அவள் பார்த்து செக் பண்ணி வச்சுட்டா கரெக்டாக தான் இருக்குது எல்லாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவளை அதை பார்க்க சொல்லிவிட்டு இந்த எக் பாக்ஸ் வந்து நான் வாங்கியிருந்தேன் இல்லைங்களா மீஷோவில், அதை அப்படியே வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போடலாம்னு சொல்லிவிட்டு அதை நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதை வீடியோ எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மளிகை லிஸ்ட்டு வந்து நான் வந்து எவ்வளோ ஆச்சு என்னதுன்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். இந்த வாட்டி மளிகை பொருள் வந்து 2750 ரூபா கிட்ட வந்து வந்திருக்குது. எனக்கு கம்மியாக தான் வந்து வாங்கியிருக்கிறேன். லாஸ்ட் மந்த்து வாங்கினது இப்போ வாங்கினது வச்சு மேக்ஸிமம் இந்த மந்த்து வந்து ஓட்டலான்னு தான் நான் பிளானில் வந்து இருக்கிறேன். இப்போ லாஸ்ட் மந்த்து இப்போ ஊருக்கு போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் செலவாயிடுச்சு அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் சிக்கனமாக கொஞ்சம் பட்ஜெட் போட்டு தான் வந்து எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் பார்த்து தான் வந்து செய்ய வேண்டியதாக இருக்கும். லாஸ்ட் டைம் வந்து கூட ஏதோ ஒரு விலாகில் வந்து இந்த மளிகை பொருட்கள் சம்மந்தமான விலாகில் தான் ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்தது. ஒரு பக்கம் வந்து சரி ஏதோ தெரியாமல் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சொந்த வீடெல்லாம் வச்சுருக்கீங்க, ஏன் இப்படி சீன் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. சொந்த வீடு தான் சிஸ்டர், இல்லைங்கள சொந்த வீடு. இந்த வீடு கட்டுறதுக்கு நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறோம், எவ்வளோ லோன் போட்டிருக்கோம், அதுக்கு எவ்வளோ இஎம்ஐ கட்டுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எங்களுக்கு மட்டும்தான் வந்து தெரியும். இந்த வீடு கட்டுறதுனால நாங்கள் எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம், எவ்வளோ விஷயங்களை நாங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டியதாக இருக்குதுன்ட்டு எங்களுக்கு மட்டும்தான் வந்து தெரியும். இவ்வளோ சூழ்நிலையிலுமே நாங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒன்று ஒன்றா வந்து நிறைவேற்றிட்டு வந்துட்ருக்கோம். அதுக்கு காரணம் நாங்கள் இப்படி வந்து பட்ஜெட் போட்டு ஃபேமிலி ரன் பண்ணுறதுனால தான் வந்து இப்படி இது எல்லாமே எங்களுக்கு வந்து சாத்தியமாகுது. இது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு இன்னும் நிறைய கமிட்மெண்ட் வந்து போயிட்டுருக்குதுங்க. அது எல்லாமே வந்து சமாளிக்கணும். இது எல்லாமே அவங்களுடைய ஒரு சம்பளத்தில் தான் வந்து போயிட்டுருக்குது. எனக்கும் யூடியூப்பில் பெருசாக வருமானம்லாம் வந்து கிடையாது. ஏதோ வந்து ஓடுது எனக்கு யூடியூப் அவ்வளோதானே தவிர அவங்க ஒரு ஆள் சம்பளத்தில் தான் இது எல்லாமே பார்க்கணுங்கிறதுனால எல்லாமே நாங்கள் பார்த்து பார்த்து தான் வந்து பட்ஜெட் போட்டு தான் செலவுகள் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நாங்கள் அப்படி தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அந்த லைஃப் ஸ்டைல், எங்களுடைய டெய்லி லைஃப் ஸ்டைல் நான் என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.
லோன்
வாங்குறதுக்கு இந்த இடத்தோட டாக்குமெண்ட் வச்சு தான் நாங்கள் லோன் வாங்கியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 20 இயர்ஸ்க்கு வந்து லோன் போட்டிருக்கோம். 6 வருஷம் கிட்ட முடிய போகுது. இன்னும் 14 வருஷம் இருக்குது.
அந்த ஃபுல்லாக லோனை முடித்து அந்த டாக்குமெண்ட் எங்கள் கைக்கு வந்தால் மட்டும்தான் இது என்னுடைய அதாவது எங்களுடைய சொந்த வீடாகவே நான் அதை வந்து நான் ஏதோ சொல்ல ஆரம்பித்து இங்கேயே வந்துட்டேன். அந்த சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணது அப்படி இருந்தது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏன்க்கா சொந்த வீடை வச்சுட்டு ஏன் இப்படி சீன் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த சீனுங்கிற வார்த்தை எனக்கு கொஞ்சம் ஹிட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். அவங்க வந்து நெகட்டிவாக சொல்லணும்னு வந்து சொல்லலைன்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். அந்த கமெண்ட்டுக்கு ஒரு 3 லைக் வேறு வந்திருந்தது.
இருக்கேன்.
அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. என்னால் அந்த சிஸ்டருக்கு தோண மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு தோணியிருக்க வாய்ப்பு இருக்கும் இல்லைங்களா? அது ஒன்றும் நம்ம ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. இப்போ எதுக்காக அந்த விஷயத்தை நான் இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் வந்து நான் பட்ஜெட் சிக்கணுங்கிறத நான் அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணும்போது இது வாய்ஸ் கொடுக்கும்போது டக்குன்னு எனக்கு அந்த சிஸ்டர் கமெண்ட் பண்ணது ஞாபகம் வந்து, சரி அது நான் ஆல்ரெடி வந்து அதுக்குன்னு தனி ஒரு வீடியோ வந்து போடும்போது ஷேர் பண்ணணுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். சரி இப்போ சொல்லும் போது டக்குன்னு ஞாபகம் வந்ததுனால இதிலே வந்து சொல்லிட்டு பேச ஆரம்பித்து இங்கே வந்து முடிச்ச மாதிரி தான் இருக்குது.
இது
சரி இப்போ வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த மாதத்துக்கு வந்து ஒரு முக்கியமாக அந்த ஒரு 15 நாளைக்கு அவசியமாக என்னென்ன தேவைப்பட்டதோ அது மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். எப்போதுமே நான் வந்து டீ தூள் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. டீ தூள் எப்போதுமே நான் ஏவிடி தான் வந்து வாங்குவேன். ரேட் கொஞ்சம் கம்மி, 100 கிராம் வந்து 60 ரூபாவா 45 எனக்கு சரி ஞாபகம் இல்லை, அதுதான் வாங்குவோம். இந்த ஒரு 2 மாதமாக வந்து பார்த்திங்கன்னா அது கலரே வந்து கொடுக்க மாட்டேங்குதுங்க. டீ தூள் ரொம்ப அதிகமாக செலவுற மாரி இருந்ததுங்கிறனால சரி இந்த ஒரு தடவை வந்து 3 ரோசஸ் வந்து எனக்கு வாங்கி குடிக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்தது. அதனால் 3 ரோசஸ் வாங்கிட்டு அது 1/4 கிலோ பேக். அது விலையை பார்த்துமே எனக்கு பக்குன்னு ஆகிடுச்சிங்க. அது ரேட்டு 225 ரூபா கிட்ட என்னமோ போட்டிருந்தது. எனக்கு மனசே இல்லை எனக்கு அது வாங்கினதில்ல. சரி இந்த மாதம் தானே அப்படின்னு சொல்லிட்டு மளிகை பொருள் கொஞ்சம் கம்மியாக தானே வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு பரவாயில்லன்னு நானே மனசு தேற்றிக்கிட்டேன். அப்புறம் அரிசி என்ன பிராண்டு யூஸ் பண்ணுறீங்கன்னு வந்து கேட்டிருந்தீங்க. முத்தையம் பிராண்டு அப்படி இல்லைன்னா ட்ரிபிள் மான் ரெண்டுத்தில் எது இருந்தாலும் வாங்கிடுவோம். இவ்வளோ நாளாக வந்து பார்த்திங்கன்னா முத்தையம் பிராண்ட் வந்து 60 ரூபாய்க்கு மேலே வந்து வரும் கிலோ, அதுதான் வாங்கிட்டு இருந்தோம். ட்ரிபிள் மான் வந்து எங்களுக்கு கிடைக்கல. இப்போ தான் வந்து அது கிடைக்க ஆரம்பிச்சிருக்குது அப்படிங்கிறனால இப்போ அதுதான் வாங்குகிறோம். அது கிலோ 50 ரூபா தான். மாதத்துக்கு ஒரு 10 கிலோ கிட்ட வந்து தேவைப்படும், அதை வாங்கியிருக்கிறேன். அப்புறம் வந்து ஒவ்வொரு மாதம் வந்து துணி பவுட்ராக வந்து வாங்கிடுவேன். ரின்னு அப்படி இல்லைன்னா டைடு மாற்றி மாற்றி எதாவது வந்து வாங்குவேன். ஒவ்வொரு மாதம் வந்து இதுமாரி லிக்யூடு வாங்கிடுவேன். இந்த வாட்டி வந்து லிக்யூடு தான் வந்து வாங்கியிருக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, வாஷிங் மிஷினில் வந்து துணி பவுடரோட லிக்யூடு எது ரெண்டுத்தில் எது பெட்டர்னு வந்து கேட்டிருந்தீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மிஷினுக்கு வந்து லிக்யூடு தான் வந்து பெட்ரு. மேக்ஸிமம் அதே வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் மாற்றி மாற்றி தான் வந்து வாங்குவேன். நல்லெண்ணெய் வந்து கோயிலுக்கு 1 லிட்ரு வாங்கியிருக்கிறோம். கோல்டு வின்னர் 2 லிட்ரு வாங்கியிருக்கோம். எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ரேஷனில் வந்து எண்ணெய் வாங்க வேண்டியது இருக்குது, அது வாங்கினா யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து இப்போ வாங்கியிருக்கிறது வந்து காலியாச்சுன்னா அதுக்கப்புறம் முக்கியமாக என்ன தேவைப்படுதோ அது மட்டும் தான் வாங்குற மாதிரி இருக்கும். எப்படின்னு ஒரு 1000லேருந்து 1500 ரூபாக்குள்ளே வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா லாஸ்ட் மந்த்து வாங்கின பொருட்களும் கொஞ்சம் இருக்குது, பார்த்துட்டு தான் வந்து வாங்குவேன். அதுவும் இப்போ இல்லை, கடைசியாக வந்து தேவைப்பட்டால் மட்டும் தான் அது வந்து வாங்குவேன், அப்படி இல்லைன்னா இல்லை. ஏன்னா லாஸ்ட் மந்த்து வந்து மளிகை பொருள் வந்து எனக்கு 5000க்கு மேலே வந்துருச்சு. இந்த வாட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து வாங்கியிருக்கிறேன். பெரும்பாலும் மளிகை பொருட்கள் வந்து நான் ஹோல்சேல் கடையில் தான் வந்து வாங்குவேன். இந்த பருப்பு ஐட்டம்லாம் வந்து பாக்கெட் ஐட்டத்தோடு இதுமாரி லூஸில் வாங்குறதுனால கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாகும். நான் எப்போதுமே இப்படி தான் வந்து வாங்குவேன்.
எல்லாமே நானும் ஒரு தடவை வந்து செக் பண்ணிவிட்டு வீடியோவும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அந்த எல்லாத்தையுமே வந்து வாளியில் தான் எடுத்து வச்சேன். இது எல்லாமே நம்ம வந்து பாக்ஸில் கொட்டி வைக்கல. ஏன்னா நம்ம பொங்கல் கிச்சன் க்ளீனிங்லாம் வந்து பண்ணும்போது ஒரே பாக்ஸ்லாம் விளக்கிட்டு கொட்டி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் எல்லாமே வாளியில் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இப்போ எடுத்து வைக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் மந்த் வந்து வாங்கினது கொஞ்சம் யூஸ் பண்ணலை, அப்படி தான் இருக்குது. அதனால தான் இந்த தடவை என்னென்ன இருக்குதுன்னு வந்து பார்த்துட்டு தேவையானதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். வீடியோ எடுக்கிறனால ஹாலில் வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். இல்லாட்டினா நான் கிச்சன் கவுண்டர் டாப்லேயே வச்சு எடுத்து வச்சிருவேன். வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுட்டு நைட்டு டிஃபன் பண்ணுற வேலை இருக்குது. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நைட்டு கிச்சன் ரொட்டீன்லாம் வந்து போயிட்டு இருந்தது. அப்புறம் வந்து பொங்கல் வர்றதுக்கு இன்னும் ஒரு 10 நாள் கிட்ட தான் வந்திருக்கு. கடகட நாள் ஓடுறதே வந்து தெரியாது. எல்லோரும் பொங்கல் க்ளீனிங் வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வேலை போயிட்டு தான் இருக்குது. அந்த இடையில தான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற கேப்பில் தான் அந்த யூடியூப் வேலையை வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த தடவை வந்து பொங்கலுக்கு ஊருக்கு போகிறோமா இல்லையாங்கிறது அது நாள் நெருக்கத்தில் தான் வந்து தெரியும். தொடர்ந்து ஒரு வாரம் கிட்ட வந்து லீவும் வந்து வருது வீக் டேஸில் வர்றதுனால. அது என் சாதனாப்பா அவங்க ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் மொதல் நாளுக்கு வரைக்குமே வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாது ஊருக்கு போகிறோமா இல்லையாங்கிறது. நாள் நெருங்கும் போது தான் வந்து தெரியும். இருந்தாலும் வந்து பொங்கல் வேலை நம்ம வீடு இங்கே இருக்கிறதுனால நான் வேலை க்ளீனிங் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரெகுலராக பண்ணுறது தான், கொஞ்சம் பிளான் பண்ணி தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலைகள் எடுத்து வந்து செஞ்சிட்ருக்கிறதுனால எனக்கு பெருசாக அந்தளவுக்கு ஒன்றும் கஷ்டம் தெரியல. வேலை கொஞ்சம் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வேலையை வந்து முடிச்சிருவேன். சப்போஸ் ஊருக்கு போகலைனாலுமே வீட்டில் க்ளீனிங் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா நல்லா கொஞ்சம் திருப்தியாக வந்து பொங்கல் வந்து சாமி கும்பிடலாம் இல்லைங்களா? அதனால தான் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொங்கல் பர்ச்சேஸ்ன்னு வந்து எதுவும் வந்து பண்ணலைங்க. மேக்ஸிமம் தீபாவளிக்கு தான் கொஞ்சம் நிறைய ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். பொங்கலுக்கெல்லாம் வந்து கிடையாது. ஊருக்கு போகிற மாதிரி இருந்தால் மாமிக்கு மட்டும் சாரீ எடுத்துகிட்டு போகணும். இல்லைன்னா இங்கே ஒரு சாரீ எடுத்து வச்சு படைக்கணும், அவ்வளோதான். 2 வருஷமாகவே வந்து பொங்கலுக்கு வந்து ஊருக்கு போகிறதுக்கு முடியல. ஏதோ ஒரு சூழ்நிலைகள் வந்து போக முடியாமல் தான் இருந்தது. இந்த தடையாவது போகணும் தான் ஆசையாக இருக்குங்க. எனக்கு வந்து பொங்கல் வந்து இங்கே கொண்டாடுறதோட பொங்கல் மட்டும் இல்லைங்க, தீபாவளி பொங்கல் இங்கே சென்னையில் அந்தளவுக்கு பெருசாக வந்து எனக்கு கொண்டாடுற மாதிரி தெரியல. ஊர் பக்கம் தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். பொங்கல்லாம் 4 நாள் ஃபெஸ்டிவல் மாரி ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ஊருக்கு போகணுன்னு தான் ஆசையாக இருக்குது. நைட்டு இட்லி தான் வந்து பண்ணியிருந்தேன். இன்னும் பெருசாக ஒன்றும் வீடியோ வந்து எடுக்கலை. கார சட்னி பண்ணியிருந்தேன். வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா படுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு பால் வேணும்னு சொல்லி அடம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால தான் பால் வச்சுருக்கிறேன். நைட்டு கிச்சன் கம்ப்ளீட்டாக வேலையை முடிச்சிட்டேன்னா காலையில் எனக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். அதனால் கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து மதியத்துலேருந்து நைட் வரைக்கும் எங்களுக்கு பொழுது வந்து இப்படி தான் வந்து போயிட்டுருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு vlogல வந்து பார்க்கலாம்.